Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி கொள்ளில் ஒரு குழம்பு சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்காக ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இது குக்கரில் சேர்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து விசில் விட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போது தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயை ஒன்று ரெண்டாக உடச்சி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டை ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இது கூட இப்போ தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு மூணு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி விசில் விட்டு எடுத்து வச்சுருக்க பருப்பு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே தண்ணியோட நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட தேவையான மசாலாஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி வடிகட்டி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. புளியோட பச்சை வாசனைலாம் போகட்டும். இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கொள்ளு, அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் கை நிறைய கொத்தமல்லி இலை தூவி நல்லா கிளறி விட்டோம் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக kollu kulambu ரெடி ஆகிடும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.